Jothidam Oru Ariviyal.
வணக்கம். ஒவ்வொரு விருச்சிகங்கிட்டையும் இருக்கக்கூடிய சூப்பர் பவர் ஒன்று இருக்குது. அந்த சூப்பர் பவரை எல்லா விருச்சிகக்காரங்களும் உணர்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சில பேர் உணர்றாங்க, சில பேர் உணர்றதில்ல. உணர்ந்தவங்க அதை தெரிஞ்சு பயன்படுத்துகிறாங்க. உணராதவங்க அவங்களும் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவ்வளோ நாள் அதை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றதும் அவங்களுக்கு தெரியல. மேபி இது வந்து அந்த தெரியாதவங்களுக்கு தெரியும் போது, அந்த தெரியாத விருச்சிகக்காரங்களுக்கு தெரியும் போது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட் எக்ஸ்ட்ரா கிடைக்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய கிளாஸை பற்றி அனௌன்ஸ் பண்ணிக்கிறேன். என்னுடைய அடுத்த வகுப்புடைய தேதிகள் இப்போது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது. பிப்ரவரி மாதம் 11, 12, பிப்ரவரி மாதம் 25, 26. அதே டேட்ஸு மார்ச் மாதம் 11, 12, 25, 26. இந்த 4ல் பிப்ரவரி 25, 26 மட்டும் இங்கிலீஷ் கிளாஸு, மிச்சம் எல்லாமே தமிழ் கிளாஸு. இந்த வகுப்பில் நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா 2 நாளில் ஒரு ஜாதகத்தை எடுத்தால் எப்படி பலன் சொல்லணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். அதாவது வேலைக்கு போகலாமா வேண்டாமா, பிஸ்னஸ் பண்ணலாமா, லாபம் வருமா, வேலைக்கு போனால் சம்பளம் எவ்வளோ கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்குமா, பிஸ்னஸில் ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்குமா, திருமணம் ஆகுமா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்க்கை துணை எப்படி அமைவாங்க, குழந்தை பிறக்குமா, குழந்தைங்களை என்ன படிக்க வைக்கலாம், என்ன வேலை பார்க்க வைக்கலாம், நல்லா படிப்பாங்களா இல்லையா, அவங்களோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இந்த 2 நாளுன்றது ரொம்ப பவர்ஃபுல் கிளாஸாக இருக்கும். இந்த 2 நாள் முடிவில் ஜோதிடம்னா என்ன, ஜாதகம்னா என்ன, ஒரு ஜாதகத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதை எப்படி எப்படி அனலைஸ் பண்ணணும், எந்த விஷயத்தை பார்க்கணும், எந்த விஷயத்தை பார்க்கக்கூடாது, அப்புறம் என்ன மாதிரி எளிமையான சொல்யூஷன்ஸ் நம்ம அமைச்சுக்கலாம், நம்ம எல்லாருக்குமே பிரச்சனைன்றது இருக்குது, அதுக்கு எளிமையாக ப்ராக்டிக்கலாக என்ன சொல்யூஷன்ஸ் அமைச்சுக்கலாம் அப்படின்றத தான் நான் 2 நாளில் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இந்த 2 நாள் வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, தயவு செய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணால் என்னால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ரிப்ளை பண்ண முடியுது. எல்லா நேரத்துலையும் என்னால் காலுக்கு அவைலபிளாக இருக்க முடியாது. அதனால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த எல்லா விருச்சிகங்கிட்டையும் இருக்கக்கூடிய அந்த சூப்பர் பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வித்தியாசமாக யோசிக்கிறது. அதாவது எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் விருச்சிகத்தோட ஆங்கிள் மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மற்றது எல்லாத்தையும் விட. இன்ஃபேக்ட் விருச்சிகம் அவங்க லைஃப்பில் நிறையா கேள்விப்பட்ட ஒரு ஃபீட்பேக் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கான், இவன் மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கா, இவங்க மட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கிறாங்க, அதாவது இவங்களோட சிந்தனை செயல்பாடெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, வழக்கமாக இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு பல தடவை கேள்விப்பட்டிருப்பாங்க விருச்சிகக்காரங்க. இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுறதுக்கோ இல்லை ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு இமேஜ் மெயின்டைன் பண்ணுறதுக்கோ இது கொஞ்சம் நெகட்டிவ் தான், அது நம்ம இல்லைன்னே சொல்ல முடியாது. ஆனால் இதனுடைய பாசிட்டிவ் சைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
இப்போ நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு தான் ஆகணும். பொதுவாக இந்த பெரிய பெரிய விஷயங்களை ஜெயிச்சவங்க இல்லை பெரிய ஃபீல்டில் சாதிச்சவங்க அப்படின்றவங்களெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வித்தியாசமாக யோசிச்சிருப்பாங்க. அதாவது வழக்கமாக எல்லாரும் யோசிக்கிறத விட இவங்க மட்டும் வேற ஒரு ஆங்கிளில் யோசிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி யோசிக்கும் பொழுது தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிச்சு நம்மளால் ஆக்கப்பூர்வமாக ஒரு விஷயம் செய்ய முடியுது. எஸ்பெஷலி நிறைய பேர் போட்டி போடக்கூடிய ஒரு ஏரியாவை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த போட்டி அப்படின்ற சூழலில் நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வித்தியாசமாக யோசிக்கிறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா எல்லாராலையும் ஒரு போட்டியில் அதே நேரடியாக போய் ஜெயிக்க முடியாது. அதுக்குன்னு நான் என்ன சொல்ல வரேன்னா டிஸ்ஆனஸ்டாவோ நெகட்டிவாவோ பண்ணணும்னு நான் சொல்லலை. ஆனால் மற்றவங்க யோசிக்கிறத விட ஒரு கட்டத்துக்கு வெளியே போய் யோசிக்கிறது. இந்த இங்கிலீஷில் வந்து திங்கிங் அவுட் சைட் the பாக்ஸ்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இந்த திங்கிங் அவுட் சைட் the பாக்ஸை விருச்சிகம் அப்படின்றவங்க அடிக்கடி லைஃப்பில் இன்ஃபேக்ட் டெய்லியே கூட பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே திங்கிங் அவுட் சைட் the box. இந்த விஷயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தால் ஒரு செட்டப் இருக்குது, ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா அந்த ரூல்ஸுக்கு வெளியே யோசிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட செட்டப்புக்கு வெளியே இப்படி கூட ஒரு பாசிபிலிட்டி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாற்று சிந்தனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த மாற்று சிந்தனை அப்படின்றத நிறைய பேரால் ஏற்றுக்க முடியாது. இன்ஃபேக்ட் பொதுவாக ஒரு மக்கள் கூட்டம் இருக்காங்க, பொதுவாக பீப்புள் இருக்காங்க அப்படின்னா விருச்சிகக்காரங்க மட்டும் ஒரு மாற்று சிந்தனையை சொல்கிறாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக முக்கால்வாசி பேரால் ஏற்றுக்க முடியாதான். முக்கால்வாசி பேருக்கு அது ரொம்ப வினோதமாக தெரியும். இதெல்லாம் வந்து ஜெயிக்கிற ஐடியாவா, இவன் என்ன ஜெயிக்கிற ஐடியா கேட்டால் இதை போய் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி விருச்சிகக்காரங்களை பற்றி நினைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உண்மை என்னென்னா ஒரு சில நேரங்களில் அந்த வித்தியாசமான ஐடியா தான் கடைசியாக போய் ஜெயிக்குது. இந்த இன்னோவேஷன் பண்ணவங்க இல்லை அந்த ஏதாவது ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டில் இல்லை ஜென்ரலாகவே ஒரு பிஸ்னஸில் ஏதோ ஒரு ஃபீல்டில் பெரிய பெரிய ஜெயிச்ச ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வித்தியாசமாக யோசிக்கிறத தான் பண்ணியிருப்பாங்க. எல்லாரும் யோசிக்கிறதுக்கு அவங்க மட்டும் ஆப்போசிட்டாக யோசிச்சிருப்பாங்க. அப்போ தான் வந்து ஒரு விஷயத்தில் ஜெயிக்க முடியும் அப்படின்றது. அஃப்கோர்ஸ் இது எல்லா நேரத்துலையும் ஒத்து வரும்னு நான் சொல்லலை. இந்த வித்தியாசமாக யோசிக்கிறது தான் ஜெயிக்குன்றது ஒரு சில நேரத்தில் தான் ஒத்து வரும், எல்லா நேரத்துலையும் ஒத்து வராது. அது எந்த நேரத்தில் ஒத்து வரும் வராதுன்றது கொஞ்சம் அனுபவத்தில் தான் தெரியும். அஃப்கோர்ஸ் அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி கொடுக்க முடியாது. அதாவது எல்லா நேரத்துலையும் வித்தியாசமாக யோசிக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே போல் ஜெயிச்சவங்க அத்தனை பேருமே வித்தியாசமாக யோசிச்சுட்டாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில நேரங்களில் ஒரு சில சந்தர்ப்பங்களில் வித்தியாசமாக யோசிக்கிறவங்க மட்டும்தான் ஜெயிக்கிறாங்க. அதாவது வித்தியாசமாக யோசிக்கிறவங்களால மட்டும்தான் அந்த வெற்றின்ற ஏரியாவை டச் பண்ண முடியுது. மற்றவங்களாம் முயற்சி பண்ணுறாங்களே தவிர என்னதான் நம்ம முயற்சி பண்ணினாலும் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சில இடங்கள்ல வித்தியாசமாக யோசிக்கும் போது ஜெயிக்க முடியுது. இது விருச்சிகத்தால் கொஞ்சம் ஈஸியாக பண்ண முடியுது. அதாவது அவங்க டெய்லி பேசிஸ்லேயே விருச்சிகத்தால் திங்கிங் அவுட் சைட் the பாக்ஸை பண்ண முடியுது. கண்டிப்பாக எல்லாராலையுமே முடியும். ஆனால் ஒரு டெய்லி பேசிஸ்னு பார்க்கும்போது விருச்சிகம் தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விருச்சிகத்தால் ஒரு காரியமோ இல்லை ஒரு ஆக்டிவிட்டியோ நல்லா நடந்துக்கிட்டு இருக்கும்போது கூட அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸை ஐடென்டிஃபை பண்ண முடியும், அதை மாற்றி யோசிக்க முடியும். பொதுவாக எல்லாரும் வந்து ஒரு ப்ராப்ளம் சால்விங் மோடுக்கு எப்போ வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ப்ராப்ளம் இருக்கும் பொழுது தான். இப்போ ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, அந்த ப்ராசஸில் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொன்னால் அப்போ மட்டும்தான் ப்ராப்ளம் சால்விங் மோடுக்கு நிறைய பேர் வருவாங்க. ஆனால் விருச்சிகம் அப்படி கிடையாது, எப்பவுமே ப்ராப்ளம் சால்விங் மோடு தான். அதாவது ஒரு காரியம் நல்லா போயிட்டுருக்குனா கூட அது எப்படி கெடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. அதாவது என்னென்ன வகையில் அது கெடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, என்னென்ன வகையில் அது தோற்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கு என்ன தீர்வாக இருக்கும்னு முன்கூட்டியே யோசிச்சு வச்சுக்கிறாங்க. இதுவும் வந்து இந்த வித்தியாசமாக யோசிக்கிறது அப்படின்றதுல இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ். ஏன்னா இந்த மாதிரி யோசிக்கும்போது டேஞ்சரை பற்றின நாலெட்ஜு முன்கூட்டியே வருது. இந்த பாயிண்ட்டு தான் வந்து நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். நெகட்டிவ் திங்கிங் அப்படின்னு நான் ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் இந்த பாயிண்ட் சொல்லியிருந்தேன். அதாவது நெகட்டிவாக நம்ம யோசிக்கும்போது வரக்கூடிய டேஞ்சர் வந்து நமக்கு முன்கூட்டியே தெரியுது அப்படின்றது. இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஒரு சில சந்தர்ப்பங்களில் இது நல்ல விஷயம். அஃப்கோர்ஸ் எல்லா சந்தர்ப்பத்திலையும் இந்த மாதிரி யோசிக்கிறதுன்றது நல்ல விஷயம் கிடையாது. அதுவும் போக ஒரு விஷயம் நார்மலாக போயிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்கு, அப்போ கூட நம்ம வந்து என்ன மாதிரி டேஞ்சர் வர வாய்ப்பு இருக்குது, இல்லை என்ன மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது தான் வந்து ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இன்னோவேஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இன்னோவேட்டிவாக ஏதாவது பண்ணணும், புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஈவன் ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஆளுங்க கூட நம்ம புதுசாக ஏதாவது பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே, நம்மனால ஒரு புது விஷயம் ஏற்பட்டுச்சு, ஒரு இன்னோவேஷன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி யோசிப்பாங்க. அந்த மாதிரி இன்னோவேஷன் பண்ணுறதுக்கும் கூட இந்த ஒரு விஷயம் நார்மலாக ஸ்டேட்டஸ் கோ வந்து நார்மலாக இருந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி சால்வ் பண்ண முயற்சி பண்ணினோம் அப்படின்னா அங்கே ஒரு இன்னோவேஷன் நடக்குது. ஸோ இதுதான் நண்பர்களே விருச்சிகம் கிட்ட இருக்கக்கூடிய சூப்பர் பவர். நீங்கள் எல்லாரும் வந்து கமெண்ட் செக்ஷனில் விருச்சிகமாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு இருக்குன்னு ஏற்கனவே தெரியுமா தெரியாதா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒருவேளை ஏற்கனவே தெரியும்னா நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத பற்றியும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னுடைய ஜோதிட வகுப்பு ஸ்க்ரீனில் தெரியிற டேட்ஸில் நடக்குது. இந்த ஜோதிட வகுப்பில் சேரணும்னா இந்த எண்ணுக்கு ஒரே ஒரு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே. இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பொத்தான் அழுத்துங்க, மணி பொத்தான் அழுத்துங்க, உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடு இந்த காணொலியை பகிருங்க, ஒரு லைக் போடுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.